ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 22.03.2024 வெள்ளிக்கிழமை அன்று அரசு உயர்நிலைப்பள்ளி பத்மநேரி கல்லகாடு பகுதியில் மதியம் 12:30 மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், ஊறுகாய், பாதுஷா, அதிரசம் ஆகியவை சுமார் 200 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு ராமச்சந்திரன், காருண்யா நகர், திருநெல்வேலி, திரு கந்தசாமி மற்றும் நண்பர்கள், சென்னை, திரு மணிகண்டன், நாகர்கோயில். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே. சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.